ஹாய் நண்பா, நான் தான் உங்கள் ரோமியோ பேசுகிறேன். இத்தனை நாள் எங்கடா போனீங்கன்னு கேட்டால் கொஞ்சம் ப்ராப்ளம், லைஃப் ப்ராப்ளம், கொஞ்சம் ஒர்க் ஒர்க் ப்ராப்ளம். நம்ம என்ன பண்ணுறது, எல்லா பசங்களும் இருக்கிறது தான். இந்த வீடியோவில் வந்துட்டோம் நண்பா. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முக்கியமானது நம்ம கில்டு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஏன்னா பழைய கில்டு கொஞ்சம் ப்ராப்ளம். ஏன்னா அது வேறு ஒரு ஆளுங்க பசங்க சேர்த்தது சரியில்லை, அவனுங்களும் பேசுனது சரியில்லை. சரி நீங்களே இந்த கில்டை வச்சுங்கடா, நம்ம கொடுத்துட்டு வந்துட்டோம். ஏன்னா நமக்கு கில்டை முக்கியம் இல்லை, நம்ம கூட இருக்கிற ஆளுங்க தான் முக்கியம். அதனால் புதுசாக இந்த கில்டு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம் நண்பா. வேறு ஒன்றும் இல்லை, இந்த கில்டுக்கு கொஞ்சம் ஆட்கள் தேவை. வேறு யாரை நான் கேட்க போகிறேன், உங்களை விட்டால் எனக்கு வேறு யார் நண்பா இருக்கா? நீங்கள் தான் வரணும், வேறு யாரையும் நான் கூப்பிடல. இது வரைக்கும் நான் இன்வைட்டும் பண்ணலை. லைவ் போட்டதில் லைவில் வந்து எனக்கு தெரியும் ஒன்பது பேர் வந்து வந்திருக்காங்க நண்பா லைவில். இவர் வந்து ஃபஸ்ட்டு வந்தார். ஏன்னா கில்டு நம்மள்ட்ட இப்போ காயின் இல்லை, அதனால் இவர் ஓப்பன் பண்ணி நம்மளை லீடராக போட்டுட்டு அவர் வெளியில் வந்துட்டார். அதனால் சரி அவரையும் இன்வைட் பண்ணி நம்ம அசிஸ்டன்ட் லீடராக போட்டோம். கில்டில் ரூல்ஸ் என்னென்னா, நீங்கள் இவ்வளோ தான் பாயிண்ட் ஏற்றணும், இவ்வளோ தான் ஏற்றக்கூடாதுலாம் இல்லை. இல்லை கில்டு லெவல் சிக்ஸ் போகிற வரைக்கும் ஒரு கொஞ்சம் ஒரு அளவு ஏற்றுங்க. ஏன்னா லெவல் சிக்ஸ் போகிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும் கில்டுக்கு. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் பாயிண்ட் மட்டும் ஏற்றுங்க, வேறு ஒன்றும் இல்லை நண்பா. இப்போதைக்கு கில்டு வந்து லெவல் ஒன்றில் தான் இருக்குது. அதை நினச்சி நீங்கள் யாரும் கில்டுக்கு வர மாட்டீங்க. லெவல் ஒன்று தாண்டி லெவல் டூ போயிருச்சு பாயிண்ட்டு. நீங்கள் பாருங்கள். ஏன்னா ஒரு நாளைக்கே ஒரு லெவல் ஏற்றிட்டாங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக ரெண்டு இன்றைக்கி ஏற்றிடுவோம். அஞ்சு லெவல் கிட்ட இன்றைக்கி பாயிண்ட் ஏற்றி அடிச்சிருவோம். ஏன்னா இன்னும் நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணல. ஏன்டா காலையிலேயே ஏன்டா வீடியோ எடுக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, காலையிலேயே ஒரு வீடியோ எடுத்துடலாம்ல. ஏன்னா கில்டுக்கு நான் லைவில் ஒரு ஒரு ஆளுக்கிட்டேயும் கேட்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பேசாமல் ஒரு வீடியோ எடுத்து போட்டால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வரவங்க வந்துடுவாங்கல்ல, அந்த ஒரு காரணத்தினால தான் நண்பா நான் வீடியோ எடுத்துட்டேன். ரெண்டாவது, நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் என்ன வீடியோன்ட்டுன்னு. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், ஐநூறு டைமண்ட் இருந்தால் ஈவோ கன் எடுக்கலாமா ப்ரோ கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒன்றும் இல்லை நண்பா, ஐநூறு டைமண்ட் இருந்தால் கண்டிப்பாக ஈவோ கன் எடுக்கலாம். எந்த ஈவோ கன்னுன்னு நான் கரெக்டாக சொல்லுவேன். எம் ஒன் எயிட் செவன் ஐநூறு டைமண்ட் வந்து ஸ்பின் பண்ணால் எடுக்கலாம். அது வந்து நீங்களாக பண்ணால் எடுக்க முடியாது. நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதில் என்ன மாதிரி பண்ணியிருக்கணும் அதை மறக்காமல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நான் ப்ரூஃபோட தான் சொல்கிறேன். இருங்க ஒரே நிமிஷம். நம்மளும் எம் ஒன் எயிட் செவன் எடுத்துட்டோம். எங்கே இருக்குது ஷார்ட் கன் பாருங்கள் நண்பா. நம்மளும் எம் ஒன் எயிட் செவன் எடுத்துட்டோம். உங்களுக்கு ப்ரூஃபோட காட்டுறேன் பாருங்கள். அந்த வீடியோ போட்டு நான் எடுத்தேன். ரெண்டாவது என் ஃப்ரெண்டு ஒருத்தவன் கேட்டான், ஏய் எனக்கு எடுக்கணும்டா எடுத்து கொடுறான்ட்டுன்னு. இருங்க நண்பா, ஆ பாருங்கள், நேத்தி தான் எ எஸ்டடினா நேத்தி தானே நண்பா, உங்களுக்கு தெரியும். நான் வந்து அவனுக்கு முன்னாடியே எடுத்து அனுப்புனேன். ஃபே எனக்கு ரெண்டாவது நீங்கள் நம்பலை, எனக்கு அந்த கன்று தான் கிடச்சிதுன்னு. இதில் முக்கியமான மெயின் ரீசனே உங்களுக்கு எம் ஒன் எயிட் செவன் கிடைச்ச அடுத்த செகண்டே கொஞ்ச நாள் ஒரு டூ டேஸ் விட்ருங்க, எதுவும் டாப்அப் பண்ணாதீங்க. டூ டேஸ் கழித்து ஒரு டூ ஹண்ட்ரட் டைமண்ட் வீக்லி போடுங்க. வீக்லி போட்டு அந்த டூ ஹண்ட்ரட் டைமண்டில் ஒரு ஒரு ஸ்பின் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஈ ஈவோகன் இதில் மட்டும் யாராக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் இருபது இருபது டைமண்டாக ஸ்பின் பண்ணால் கண்டிப்பாக கிடைக்காது. மொத்தமாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடச்சிரும். நான் அந்த மாதிரி தான் பண்ணி இது வரைக்கும் எடுத்துருக்கேன். மூணு கன்று எடுத்துட்டேன். யூஎம்பி இது ஃபேமஸ். இந்த பாருங்க நண்பா, நம்ப மாட்டீங்க, ஃபேமஸ் நான் அப்போ தான் எடுத்தேன். ஃபேமஸ் கிடச்சி இருங்கனாலே அதுக்கப்புறம் சரி இதை விடுங்க, நம்ம ஃப்ரெண்டை சொல்லிடலாம். அவன் வந்து நேற்று தான் கேட்டான், டேய் நான் ஐநூற்றி இருபது டைமண்ட் எடுத்துட்டேன்டா வீக்லி போட்டு, ரெண்டு வீக்லி போட்டு ஸ்பின் பண்ணால் கிடச்சிருமான்னு கேட்டான். அந்த வீடியோ பாரு, பார்த்துட்டு அதில் இருக்கிற மாதிரியே ஸ்பின் பண்ணுன்னு சொன்னால் அதே மாதிரியே ஸ்பின் பண்ணி உடனே எடுத்துட்டான். எடுத்துகிட்டு வந்து நான் எடுத்துட்டேன்னா எனக்கு அதே மாதிரியே பண்ண கிடச்சிடுச்சு. நான் ஏன்டா அதே மாதிரி பண்ணுறேன்னு சொல்லலை, நீங்கள் எப்படி வேணால் ஸ்பின் பண்ணுங்கள், ஆனால் நீங்கள் நினச்ச கன்று கிடைக்காது. அந்த டிப்ஸ் அண்ட் டிப்ஸில் நீங்கள் கொஞ்சம் பார்த்து அந்த மாதிரி கற்றுக்கினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நினச்ச கன்னை எடுக்கலாம்ல, அதனால் சொல்கிறேன். எம் ஒன் எயிட் செவன் நான் வந்து சுயமாக இதெல்லாம் செய்யலை, ஒரு ஹிந்தி யூடியூபர் அந்த மாதிரி பண்ணி எடுத்தார். ஏன்னா தமிழ் பிளேஸ்க்கு ஹிந்தி யூடியூபர்லாம் சர்ச் பண்ணி வந்தவர்களுக்கு பார்க்க மாட்டீங்க. அவன் பண்ணி எடுத்தான். சரி நம்ம எதுக்கு, நம்ம எடுத்தால் மட்டும் போதாது, நம்ம சப்ஸ்கிரைபரும் எடுக்கட்டும்னு அதை நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டர் போட்டு எடுத்தோம். லைஃப் ப்ரூஃப் தான் நண்பா, நான் எடுத்த வீடியோவே இருக்கும் பாருங்கள். அந்த வீடியோ லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், நம்ப மாட்டீங்க. அது ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னா மெயின் ரீசன் ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் ஐநூற்றி இருபது டைமண்டில் ஸ்பின் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஈவோ கன்று எம் ஒன் எயிட் செவன் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிடச்சிரும். அந்த இதை பார்த்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அடுத்தது ஒரு டூ டேஸ் நீங்கள் டாப்அப் பண்ணாமல் இருந்துட்டு டாப்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு செம்ம அதிர்ச்சி கிடைக்கும் நண்பா. நம்ம தலைவர் கிடைப்பார். ஃபேமஸ் யாருக்கும் பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் ஃபேமஸ் லவ்வர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. ஃபேமஸ் வந்து எல்லா கண்ணோட குறைஞ்சது கிடையாது, இருக்கிறதுலே அதான் பெஸ்ட்டு கன்று. அதை யூஸ் பண்ண தெரிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணலாம். ஒன் டேப்லாம் அடித்தா எவ்வளோ இருந்தாலும் செத்துருவானுங்க லாங் ரேஞ்சில். அடி த்ரீ புல்லட் யாரும் இருங்க. முப்பது டைமண்ட் கேட்குதா? நான் பாருங்கள் எடுத்து இன்னும் நான் அதை அப்டேட் கூட பண்ணல, அப்படியே வச்சுருக்கேன். சரி டைமண்ட் வரப்போ அப்டேட் பண்ணிக்கலான்ட்டுன்னு. ஓகே நண்பா, ஏன்னா நீங்கள் டூ டேஸ் கழிச்சு ஒரு இரநூறு டைமண்ட் ஸ்பின் பண்ணி இரநூறுவா ஸ்பின் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெண்டாவது எந்த கன்னாக இருந்தாலும் கிடச்சிரும். நான் ஃபேமஸ் தான் கிடைக்கும்னு சொல்லலை. எம் ஒன் எயிட் செவனுக்கு அப்புறம் நீங்கள் ஸ்பின் பண்ணிங்கன்னா எந்த ஒரு கன்னாக இருந்தாலும் கிடச்சிரும் உடனே. இந்த மாதிரி நிறைய பேர் அந்த வீடியோக்களை சொல்லியிருந்தீங்க, ப்ரோ எனக்கு கிடச்சிடுச்சு bro M one eight seven எண்ணூறு டைமண்டில் கிடச்சிடுச்சு, நூற்றம்பது டைமண்டில் கிடச்சிடுச்சு. அது பொய்யா உண்மையான்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக கிடச்சிருந்தா எனக்கு சந்தோஷம் தான் நண்பா. ஏன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு ஸ்பின் பண்ணி க ஐநூறு டைமண்டில் கிடைக்கிறது ஒரு இரநூறு டைமண்ட் நூறு டைமண்டில் கிடச்சிட்டா அது ஒரு சந்தோஷம் தானே. அந்த மீதி இருக்கிற டைமண்ட் வச்சு அவங்க வேறு எதனா அவங்களுக்கு பிடிச்ச காஸ்டியூம் ஏதாவது ஒன்று எடுத்துப்பானுங்க. அந்த விதத்தில் நமக்கு சந்தோஷம்தான். ரெண்டாவது கில்டுக்கு ஆட்கள் தேவையான கில்டுக்கு மறக்காமல் வந்துடும். நான் கில்டோட நம்பர் மேலே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த நம்பரை மட்டும் போட்டு தயவு செஞ்சு கில்டுக்கு வந்துடுங்க. ஏன்னா கில்டுக்கு ஆட்கள் இல்லாதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கில்டுக்கு வாங்க, நம்ம விருப்பம் இருந்தால் வாங்க. லைவில் கில்டில் இருக்கிற ஆள் யார் வேணாலும் கூட்டு வச்சு விளாடுவோம். ரெண்டாவது எமௌண்ட்லாம் ஃப்ரீ எமௌண்ட் எது இதில் இருக்குது ப்ரோ? எனக்கு ஃப்ரீ எமௌண்ட்டாக வேணும், எனக்கு டாப்அப் பண்ண தெரியாது, எனக்கு எமௌண்ட் வேணும் ப்ரோ, இந்த மாதிரி சொல்கிறவங்க இதை பாருங்கள். இப்போ ஒரு ஈவெண்ட் விட்ருக்காங்க, அதில் நீங்கள் வெறும் லோன் உல்ஃப் விளையாடிங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். இருங்க, அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு இது தெரியாது எப்படி எடுக்கிறதுன்னு. ப்ளே பண்ண சொல்லியிருக்காங்க மேட்ச்சு. நீங்கள் பிஆர் சிஎஸ் போட்டால் ரொம்ப நேரம் ஆகும். லோன் உல்ஃப் போடுங்க, தோற்றாலும் சரி ஜெயித்தாலும் சரி உடனே கொடுத்துருவாங்க. மொத்தம் இருங்க, மொத்தம் ஃபஸ்ட்டு சோலோவாக ஒரு அஞ்சு மேட்ச் விளாடுங்க நண்பா, இல்லை ஒன்பது மேட்ச் விளாடுங்க சோலோவாக. அப்புறம் ஒரு ஒன்பது மேட்ச் வந்து நீங்கள் ஃப்ரெண்டு கூட விளாடணும், யாரையோ ஒரு ஆளை இன்வைட் பண்ணி விளாடுங்க. அப்புறம் வந்து ஒரு அஞ்சு பொயா அடிக்கணும். அஞ்சு வாட்டி பொ வின் பண்ணிங்கன்னா அந்த லோன் உல்ஃப்லேயே உங்களுக்கு கிடச்சிரும் கண்டிப்பாக. இந்த எமௌண்ட்டை எடுத்து என்ஜாய் பண்ணுங்கள், ஏன்னா அது நல்லா தான் இருக்குது. ஒரு சில கொடுக்குறவனுக்கு கொஞ்சம் இதாக தான் கொடுப்பானுங்க. ரெண்டாவது ப்ரோ எனக்கு வேறு எதனா எமௌண்ட் வேணும், வேறு எதனா எமௌண்ட் வேணும்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி பிளேயர்ஸ்க்கு நான் சொல்கிறேன் நண்பா. இருங்க ஒரே நிமிஷம், நான் இருங்க உள்ளே போயிடுறேன். Done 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 done. எங்கே யாருக்கு எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது? ஏ இங்கே தான்டா எங்கேயோ இருக்கும். இரு நண்பா இரு நண்பா, எனக்கு அது எங்கே இருக்குன்னு சரியாக தெரியல, இந்த ஃப்ரெண்டுங்களுக்கு தான் தெரியும். யோ அதில் ஒரு எமோட்ஸ் இருக்கும், இருங்க, அதுதான் எப்படி போகிறதுன்னு தெரியல. ஆ இதோ இருக்குப்பா நண்பா, வாங்க. இதில் வந்து நீங்கள், ஏன்னா இது வந்து நீங்கள் ஒன்றுமே இல்லை, இது நீங்கள் சிம்பிள் ட்ரிக்ஸ் தான். இது நீங்கள் விளையாடனா மட்டும் போதும், வேறு ஒன்றுமே தேவையில்ல. கேம் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் எந்த மேட்சாக இருந்தாலும் விடாமல் கண்டினியூவாக விளையாடுங்க. இதில் எல்லாமே உங்களுக்கு, ஏன்னா நார்மல் பிளேயர்ஸ்லாம் விளாட்லாம், லெவல் முக்கியம் கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு பேராஷூட் தராங்க உங்களுக்கு தேவையானது, அப்புறம் ஒரு அவதாரு, பேனரு, அப்படியே ப்ளே பண்ணிங்கன்னா ஒரு கில் பாக்ஸ் கிடைக்கும். சரி, கொஞ்சம் எஃபெக்ட் இல்லாத கில் பாக்ஸ் தான் கொஞ்சம் ந நல்லாயிருக்கு. ரெண்டாவது ஒரு ஸ்கேட் போர்டு, ஏன்னா நார்மல் பிளேஸ் வந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அப்புறம் இந்த ஒரு எமௌண்ட்டு இது நல்லாயிருக்கு நண்பா, ஏன்னா கொஞ்சம் பிளேயர் எமௌண்ட் மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக ரெண்டாவது இந்த எமௌண்ட்டு, இந்த ரெண்டு எமௌண்ட்டு இருந்தால் உங்களுக்கு போதும், ஓரளவு நார்மல் பிளேயருன்னுவாங்க.
அதுவும் இல்லை எனக்கு ஓசியில் தான் ப்ரோ வேணும் எமௌண்ட்டு, டைமண்டே எனக்கு இல்லாமல் ஒரு எமௌண்ட் வேணும்னா மூணாவது ஆப்ஷன் இது ஒன்று தான். இதில் இருக்கிற பாயிண்ட்ஸ் நீங்கள் படிக்க தெரிஞ்சவங்களா இருந்தால் கண்டிப்பாக படித்து டக்கு டக்குன்னு முடிச்சிங்கன்னா ஒன் வீக்கில் எடுத்துடலாம். இந்த எமௌண்ட் இருக்கிறதுல வேறு லெவலில் இருக்கும். இந்த எமௌண்ட் நான் எடுக்கலை, கிட்ட வந்துட்டேன், நீங்கள் கண்டிப்பாக எடுத்துருங்க. நம்ம இதில் எப்பயுமே டார்கெட் வச்சு அடிங்க, நம்மளோட இதுவே அதான். டார்கெட் வச்சு அடித்தா கண்டிப்பாக எதாக இருந்தாலும் வின் பண்ணிடலாம். கில்டுக்கு மட்டும் கொஞ்சம் ஆள் வந்துருங்க, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இந்த இந்த சின்ன சின்ன ஈவெண்ட்ஸ் தான் வந்திருக்கு. இது இப்போ இது ஓ இது ஒன்று விட்ருக்கானுங்க கைஸ், சேஞ்ச் ஆகிட்டுக்குது. அட பாவிங்களா, கொடுக்குறதும் கொடுக்குறீங்க, கொஞ்சம் நல்ல பவரில் கொடுக்கலாம்ல. அவனுங்க அப்படி தான் பண்ணுவானுங்க, ஓசியில் கொடுக்குறதில்ல. இத்து போன பவர் கொடுத்துருக்கானுங்க. ரெண்டாவது நூறு டைமண்ட் டாப் அப் பண்ணால் ஃப்ரீயாக கிடைக்கும் அந்த கன்று. இதை தான் நண்பா நிறைய பேர் என்னோடய யூஐடி சொல்லுங்கள், யூஐடி சொல்லுங்கள், யூஐடி சொல்லுங்கள். எப்பா என்னால் முடியலை. என் யூஐடியை வந்து இந்த சைடில் ரைட் சைடில் நான் யூஐடி வச்சுறேன், லெஃப்ட் சைடில் நம்ம கில்டு ஐடியை வச்சிட்றேன். ரெண்டு ஐடியும் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க, நான் போட்டே வச்சிட்றேன். கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேர் எனக்கு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்கறதுனால கொடுங்க, இல்லை கில்டில் ரிக்வஸ்ட் கொடுத்து நீங்கள் கில்டுக்கு வரதுனாலும் வாங்க. நான் வேறு ஒன்றுமே சொல்ல, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் நண்பா. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்பது உங்கள் ரோமியோ.